பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தமிழக தலைவராக இருந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தேசிய தலைவரான செல்வி மாயாவதி சென்னைக்கு வந்து அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்ன அளவில் இருக்குது, இதுதான் தமிழகத்துடைய நிலைமையா, சமூக நீதி பேசுகின்ற தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு இப்படி தானா இருக்குது, இந்த லட்சணத்தில் தானா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டமான அறிக்கையை அவர்கள் வெளியிட்டாங்க. மேலும் திமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களும் இந்த சம்பவத்தை கண்டித்து ஒரு கடுமையான அறிக்கையை சுற்றறிக்கையை வெளியிட்டிருந்தார். மேலும் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறுதிச் சடங்கு நிறைவேறது முடிக்கிற வரைக்கும், அவருடைய உடலை அடக்கம் செய்வது வரைக்கும் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் அந்த இறுதிச் சடங்குல பங்கேற்றாங்க. பல்வேறு விதங்களில் தமிழகத்துடைய அந்த சட்டம் ஒழுங்கு வந்து ஒரு பேசு பொருளாயிருக்கு, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவரிலிருந்து நேற்று கட்சி ஆரம்பிச்ச திரு விஜய் அவர்களுக்கு கண்டன குரல் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில சன் நியூஸுடைய முன்னாள் செய்தி வாசிப்பாளராக இருந்த திருமதி அனிதா சம்பத் தற்போது அவர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு கடுமையான ஒரு காட்டமான ஒரு சூடான ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்காங்க.
சும்மா ஒரு எலெக்ஷன் டைம்ல நான் விகடன் அவார்ட் ஷோ முடிச்சுட்டு நைட்டு வரத்துக்கு ஒரு டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஷோ நைட்டு லேட்டாக தான் முடிஞ்சது. ஆட்டோல வந்துட்டு இருக்கேன். இந்த பக்கம் தேடுறாங்க, அப்படி தேடுறாங்க, பேக் நோண்டுறாங்க, காசு இருக்கான்னு பாக்குறதுக்கு. சாரி பா, இது வந்து செக்கப் எலெக்ஷன்னால அப்படின்றாங்க. அதுக்கு அவ்வளோ செக்அப் பண்றீங்க, நல்ல விஷயம் தான். ஆனா அதுக்கு அவ்வளோ செக்அப் பண்றீங்க. லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டு அவ்வளோ செக்அப் பண்றீங்க. ஹெல்மெட் போடலன்னா நிக்க வச்சு அவ்வளோ செக்அப் பண்றீங்க. அங்க ஒரு மூணு போலீஸ் நிக்கிறீங்க, அவர்கிட்ட போய் பேசுங்க, அவர்கிட்ட போய் பேசுங்கன்னு இன்னொருத்தட்ட அனுப்பி விடுறீங்க. கொலை பண்ணவங்க மாதிரி லைன்ல நிக்க வைக்கிறீங்க அந்த இடத்துல. இது எல்லாமே ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும் தான். ஆனா அதுல அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்கு. நீங்க இவ்வளோ அருவா எடுத்துட்டு வந்துட்டு ஆறு பேர் ரெண்டு பைக்ல வராங்கன்னா எப்படி கவனிக்காம இருந்தீங்க? அதை எப்படி நீங்க பார்க்காம இருக்கீங்க? அப்ப சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நல்லா பாக்குறீங்க, திட்டுறீங்க, பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் விட்டுறீங்களே. ஆல்ரெடி துடி துடிச்சு சாவர ரேப் எல்லாம் வந்து நார்மலைஸ் பண்ணியாச்சு. ஆமாப்பா, பேப்பரை திறந்தா ஒரே ரேப் நியூஸ் அப்படின்னு சொல்லி அதை கேஷுவல் ஆக்கியாச்சு. இப்போ அடுத்து இந்த மாதிரி கோழி மர்டர்ஸையும் கேஷுவல் ஆக்கிடுவாங்க போல. ஆமா, இங்க கூட ஒரு கொலை, அங்க கூட ஒரு கொலை. ஏன்னா இவ்வளவு பெரிய ஆளே செத்து போயிட்டாரு. இன்னும் எத்தனை நாள் பேசுவீங்கன்னு தெரியல. ஒரு ரெண்டு மூணு நாள் பேசுவீங்களா பிரேக்கிங் நியூஸ்ல? அதுக்கப்புறம் அடுத்த நியூஸ் பார்த்துட்டு போயிருவீங்க. இதுவே கேஷுவல் ஆயிடுச்சு. அப்ப சாதாரண மக்களுக்கு இந்த மாதிரி நடந்தா அது இன்னும் கேஷுவல் ஆயிடும். ஆமா, அவருக்கே நடந்ததுலாம் நடக்காது அப்படின்னு அதுவும் நார்மலைஸ் ஆயிடும். பேசாம வீட்டுக்கு வீடு ஒரு துப்பாக்கி கொடுத்துருங்க. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு துப்பாக்கி, அதுல ஒரு குண்டுன்னு சொல்லி கொடுத்துருங்க. ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி கூட அட்ரஸ்லாம் வாங்கி கூட கொடுத்துருங்க. பொண்ணுங்க வீட்டுல தான் ரோட்ல நைட்டு தனியா போனாலும் இந்த மாதிரி யாராவது வெளியே போறாங்க, டவுட்ஃபுல்லா இருக்க டைம்லயாச்சும் நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம்.
மேலும் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திமுக அரசு எப்போ பார்த்தாலும் இந்த சமூக நீதி மற்றும் திராவிட மாடல், இந்த பெரியாரிசம் இதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஆரம்பத்தில் கேட்கறதுக்கு நல்லா இருந்தது, இப்போ தொடர்ச்சியாக இதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காங்க. பெரியார் கூட இந்த அளவுக்கு பெரியாரிசத்தை பற்றி பேசினாரான்னு தெரியல, திராவிட மாடலை பற்றி பேசினாரா தெரியல. ஆனால் இந்த அளவுக்கு சமூக நீதி திராவிட மாடலை கேட்டு கேட்டு மக்கள் காதிலிருந்து ஒரே புகையாக வருது, இதை கேட்க கேட்க எரிச்சலாக இருக்குன்னு சொல்லி அவர் ஒரு பதிவை போட்டிருக்காரு. தமிழக அரசை கண்டித்து சன் டிவியுடைய முன்னாள் செய்தி வாசிப்பாளர் அனிதா சம்பத் என்ன பேசினாங்க, அதை தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப், வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மகளே. தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவராக இருந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சமூக விரோதிகளால் கூலிப்படையினரால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். உங்களுக்கு நன்றாக தெரியும். அவரை கொன்ற அந்த குற்றவாளிகள் சரணடைந்தனரா இல்லை கைது செய்யப்பட்டனரா, இதிலே வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பம். ஏன்னா முதல்ல செய்தி சேனல்களில் வந்தது என்னென்னா, அவர்கள் அண்ணா நகர் காவல் நிலையத்தில் அண்ணானுடைய துணை கமிஷனர் முன்னிலையில் சரணடைந்து விட்டார்கள் அப்படின்னு தான் முன்னணி செய்தி சேனல்களில் தான் வந்தது. அதற்கப்புறம் அரசு அறிக்கையில் என்னென்னா, அரசு காவல்துறை அதிகாரிகள் துரிதமாக செயல்பட்டு நான்கு மணி நேரத்திலே அந்த குற்றவாளிகளை கைது செய்தனர் அப்படின்னு செய்தி வருது. ஸோ இதிலே வந்து ஒரு முரண்பாடு இருக்குது. ஸோ அரசு வந்து எந்த விஷயத்தை செய்தாலும் இப்போதைய காலங்களெல்லாம் எதையும் மறைக்க முடியாது. அப்படி நீங்கள் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை மறைத்தீர்கள் என்றால் அது வந்து ஒரு கேலி பொருளாகிவிடும். ஸோ அவர்கள் வந்து சரணடைந்தார்கள்னு முதல்ல செய்தி வந்ததுக்கப்புறம் அதற்கப்புறம் அரசு வந்து கைது செய்யப்பட்டனர் அப்படின்னு சொல்கிறதுலாம் வந்து ஒரு முரண்பாடான செய்தியாக இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் சன் டிவியோட முன்னாள் செய்தி வாசிப்பாளர் திருமதி அனிதா சம்பத் அவர்கள் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு காட்டமான பதிவு, அதாவது அவருடைய உள்ள குமுறலை வெளிப்படுத்தியிருக்காங்க.
நான் காலேஜ் படித்த காலத்துலேருந்தே வந்து பெரம்பூரில் தான் இருக்கேன். இப்பயும் வந்து அம்மா வீட்டில் நார்த் மெட்ராஸ் தான். உள்ளே வரும்போதே அவ்வளோ வைபாக இருக்கும். நார்த் மெட்ராஸ் தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். பட் இன்னைக்கு உள்ளே நுழையும் போதே வந்து அவ்வளோ ஹாண்டிங்காக அவ்வளோ ஸ்கேரியாக இருக்குது நம்ம ஊரை பார்க்குறதுக்கு. ஏன்னா நேற்று நைட்டு நம்ம ஆம்ஸ்ட்ராங் சாரோட நியூஸ் கேட்டதுலேருந்து இன்னைக்கு காலையில் விடிஞ்ச உடனே சென்னையை பார்க்கவே வந்து அவ்வளோ ஸ்கேரியாக இருக்குது. அவ்வளோ பெரிய ஒரு தலைவர், ஒரு தேசிய கட்சியோட தலைவர், அசால்ட்டாக ஒரு ஆறு பேர் வந்து வெட்டி போட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த தைரியம் எங்கேருந்து வந்தது? ஆல்ரெடி அவர் இழந்தாச்சு, அதுவே அநியாயமான விஷயம் மனசு பதறுது. அடுத்தது என்ன தோணுதுன்னா, இதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணிட்டு இந்த ஒரு ஆறு பேரை கூட்டு வந்து கொடுப்பாங்கல்ல, நியூஸ்ல தான் காட்டுவாங்கல்ல, அந்த ஆறு பேராவது நிஜமாவே வெட்டின ஆறு பேர் தானா, இல்ல யாரையாவது கூட்டு வந்து சரண்டர் பண்ண வைப்பாங்களா அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு பயமா இருக்கு. எப்படி நம்புறது? நீங்க அரெஸ்டே பண்ணா கூட இவங்க தான் வெட்டியிருப்பாங்கன்னு எப்படி நம்புறது? ஏன்னா சும்மா ஒரு கோவத்துல அப்படியே வெட்டிட்டு போனா அது வேற, அதுவே தப்பு, அது வேற கதை. பட் இவ்வளோ கோல்டு மர்டரு, இவ்வளோ பிளான் பண்ணி பெரிய ஆட்கள் இல்லாம அவ்வளோ பெரிய கேஷ் கொடுக்காம இவ்வளோ ஒரு தைரியம் யாருக்குமே வராது. இது கண்டிப்பா நியூஸ்ல வரும், இது பெரிய விஷயமாவும் வெட்டுறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அப்போ வந்து ஒரு பிளானிங் இல்லாம அதை பண்ணியிருப்பாங்க. மகாராஜான்னு ஒரு படம், அந்த படத்துல வந்து ஒரு குப்பை தொட்டி காணா போவோம். குப்பை தொட்டிங்கிறது கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடா இருந்தாலும் நட்டீஸ் வந்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவாரு, போலீஸார் பேர் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவாரு, இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்கு, நீ வந்து ஆஜராவறியா, நீ அதுக்கு பதிலா திருநன் ஒத்துக்கிறியா ஒத்துக்கிறியா நிறைய பேரை கேட்பாரு. அப்போ அது டெஃபினட்டா அது வந்து எல்லா இடத்துலயும் நடக்கிறது தானே. ஒரு சின்ன கேஸ்க்கே யாரோ பண்ணதுக்கு ஆள் கிடைக்கலன்னு யாரோ ஒருத்தங்க ஒத்துக்கிறதுக்கு போறாங்கன்னா, இவ்வளோ பெரிய கேஸ் முன்னாடியே பிளான் பண்ணி நீங்க மர்டர் பண்ணியிருக்கீங்க.
அப்ப அதுல வந்து நீங்க கவலைப்படாதீங்க, இதுக்கு பதிலா இந்த ஆறு பசங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பிளான் பண்ணாம பண்ணிருப்பாங்களா அப்படின்னு மனசு வந்து பதறுது. நிஜமாவே நீங்க கூப்பிட்டு வந்தா கூட எங்களால இனிமே நம்ப முடியாது யாருன்னு. அவர் ஒரு ஆணு, ஒரு ஒருத்தரை தள்ளுறதுக்காவது ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஒருத்தங்க, கேர்ள்ஸ் கம்பேர் பண்ணா பசங்க கொஞ்சம், அது ஒரு கட்சியில இருக்காரு, கொஞ்சம் ஆளுங்க அந்த இடத்துல இருந்திருப்பாங்க. அவங்களுக்கே இந்த நிலைமைனா ஒரு சாதாரண வீட்டுல இருக்கவங்க, ஒரு சிங்கிள் பேரண்டா இருக்கவங்க, குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கவங்க, வெறும் வயசானவங்க மட்டும் இருக்க வீடு, இப்போ அவங்கெல்லாம் எப்படி வந்து வாழ்வாங்க? இவங்களுக்கு இந்த நிலைமைனா நாங்கெல்லாம் எப்படி நிம்மதியா வீட்டுல வந்து வாழ்றது நார்மல் பீப்புள்லாம்? இப்போ ஒரு ஸ்விக்கி இருக்கு அப்படின்னா அவங்க அந்த யூனிஃபார்ம் ஏன் போடுறாங்கன்னா நம்மளோட நம்பிக்கைக்காக தான். ஓகே, இவங்க வெளியாள் கிடையாது, இவங்க இதுலதான் ஒர்க் பண்றாங்கன்றது தான் ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ ஏதோ ஒரு டெலிவரி ஆப் வந்து ஒரு யூனிஃபார்ம் போட்டு வராங்க. அந்த யூனிஃபார்ம் போட்டு ஆறு பேர் சேர்ந்து ஒருத்தர் இந்த பக்கம் மூணு பேர் அந்த பக்கம் போய் பிடிச்சிட்டு ஒருத்தன் வெட்டுறான்னா அப்ப எப்படி நம்பி நம்ம வந்து டெலிவரி வாங்குறது? எந்த ஒரு பொருளுமே வீட்டுல சின்னதா யாராவது பைக்ல போகும்போது இப்படி உரசிக்கிட்டே ரோட்ல விழுந்துட்டாங்கனாலே அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி அடிவயிறுல ஒரு மாதிரி கலங்குற மாதிரி இருக்கும். ஐயோ இப்படி தேய்ச்சிட்டாங்களே ஐயோ அப்படின்னு ஓடி போகணும்னு தோணும். ஒரு ஆறு பேர் சேர்ந்து ரெண்டு கையும் டைட்டா புடிச்சிட்டு வெட்டுறாங்கன்னா அந்த மொமெண்ட் அவர் எவ்வளவு பயந்துருப்பாரு, கூட இருக்கவங்க அவர் எவ்வளவு ஸ்கேரியா ஃபீல் பண்ணிருப்பாங்க, அவர் எவ்வளவு துடி துடிச்சு செத்து போயிருப்பாரு. அவ்வளவு பயமா இருக்கு. சும்மா ஒரு எலெக்ஷன் டைம்ல நான் விகடன் அவார்ட் ஷோ முடிச்சுட்டு நைட்டு வரத்துக்கு ஒரு டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஷோ நைட்டு லேட்டாக தான் முடிஞ்சது. ஆட்டோல வந்துட்டு இருக்கேன், இந்த பக்கமும் தேடுறாங்க, அப்படி தேடுறாங்க, பேக நோண்டுறாங்க, காசு இருக்கான்னு பாக்குறதுக்கு. சாரிப்பா இது வந்து செக்கப் எலெக்ஷன்னால அப்படின்றாங்க. அதுக்கு அவ்வளோ செக்அப் பண்றீங்க, நல்ல விஷயம் தான். ஆனா அதுக்கு அவ்வளோ செக்அப் பண்றீங்க, லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டு அவ்வளோ செக்அப் பண்றீங்க, ஹெல்மெட் போடலன்னா நிக்க வச்சு அவ்வளோ செக்அப் பண்றீங்க, அங்க ஒரு மூணு போலீஸ் நிக்கிறீங்க, அவர்கிட்ட போய் பேசுங்க அவர்கிட்ட போய் பேசுங்கன்னு இன்னொருத்தட்ட அனுப்பி விடுறீங்க, கொலை பண்ணவங்க மாதிரி லைன்ல நிக்க வைக்கிறீங்க அந்த இடத்துல. இது எல்லாமே ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும் தான். ஆனா அதுல அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்கு. நீங்க இவ்வளோ அருவா எடுத்துட்டு வந்துட்டு ஆறு பேர் ரெண்டு பைக்ல வராங்கன்னா எப்படி கவனிக்காம இருந்தீங்க? அதை எப்படி நீங்க பாக்காம இருக்கீங்க? அப்ப சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நல்லா பாக்குறீங்க, திட்டுறீங்க, பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் விட்டுறீங்களே. ஆல்ரெடி துடி துடிச்சு சாவர ரேப் எல்லாம் வந்து நார்மலைஸ் பண்ணியாச்சு. அம்மாப்பா பேப்பரை திறந்தா ஒரே ரேப் நியூஸ் அப்படின்னு சொல்லி அதை கேஷுவல் ஆக்கியாச்சு. இப்ப அடுத்து இந்த மாதிரி கோழி மர்டர்ஸ்லயும் கேஷுவல் ஆக்கிடுவாங்க போல. ஆமா, இங்க கூட ஒரு கொலை, அங்க கூட ஒரு கொலை. ஏன்னா இவ்வளவு பெரிய ஆளே செத்து போயிட்டாரு. இன்னும் எத்தனை நாள் பேசுவீங்கன்னு தெரியல. ஒரு ரெண்டு மூணு நாள் பேசுவீங்களா பிரேக்கிங் நியூஸ்ல? அதுக்கப்புறம் அடுத்த நியூஸ் பார்த்துட்டு போயிருவீங்க. இதுவே கேஷுவல் ஆயிடுச்சு. அப்ப சாதாரண மக்களுக்கு இந்த மாதிரி நடந்தா அது இன்னும் கேஷுவல் ஆயிடும். ஆமா, அவருக்கே நடந்தது எல்லாம் நடக்காது அப்படின்னு அதுவும் நார்மலைஸ் ஆயிடும். பேசாம வீட்டுக்கு வீடு ஒரு துப்பாக்கி கொடுத்துருங்க, ஒரு ஃபேமிலிக்கு ஒரு துப்பாக்கி, அதுல ஒரு குண்டுன்னு சொல்லி கொடுத்துருங்க. ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி கூட அட்ரஸ்லாம் வாங்கி கூட கொடுத்துருங்க. பொண்ணுங்க வீட்டுல தான் ரோட்ல நைட்டு தனியா போனாலும் இந்த மாதிரி யாராவது வெளியே போறாங்க டவுட்ஃபுல்லா இருக்க டைம்லயாச்சும் நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம். ஒருவேளை இன்னொருத்தன் அதே துப்பாக்கியால அவன் ஃபேமிலி துப்பாக்கியால எங்க கொன்னா கூட எங்க கிட்ட இருக்கிறத வச்சு யாரோ ஹெல்ப் பண்ணி அவனை சுடுறாங்கன்னு வைங்களேன், எங்களை சுட்டவன் தான் சாவான்.
ஓகேவா? நானும் செத்துருவேன், அவங்களும் செத்துருவாங்க. ஆனா எங்களை சுட்டவன் தான் சாவான். ஆனா இப்படி பண்ணும்போது நீங்க குற்றவாளின்னு ஒருத்தர் கொண்டு வந்து நிறுத்தும் போது எப்படி நம்புறது? நிஜமா அவர் வெட்டினவர் தான் வராரான்னு எப்படி தெரியும்? முன்கூட்டியே ஆஜராகிறதுக்கு இப்ப நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்லி போய் அரெஸ்ட் சரண்டர் ஆயிடு அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் ரெடி பண்ணாம போயிருப்பாங்கன்னு என்ன நிச்சயம்? நாங்க எப்படி அதை நம்புறது? நீங்க கூட்டு வந்தா கூட இனிமே ஒருத்தரை நாங்க எப்படி நம்புறது அந்த கொலையாளிகளை? ரொம்ப பயமா இருக்கு ஆக்சுவலி. இந்த காசை வாங்கிட்டு கூலிப்படையா வேலை செஞ்சு மத்தவங்களை கொலை பண்ணி அதுல ஒரு காசு சம்பாரிச்சு ஒரு லட்சமா இருக்கட்டும் பத்து லட்சமா இருக்கட்டும் எவ்வளவு வேணா இருக்கட்டுமே, அதுல சமைச்சு சாப்பிடும்போது எப்படி உங்க தொண்டைக்குழியில சாப்பாடு போகுதுன்னு எனக்கு தெரியல. நீங்களாம் நைட் எப்படி நிம்மதியா தூங்குவீங்கன்னு எனக்கு தெரியல. உங்க ஃபேமிலியில இருக்கவங்க, உங்க ஒய்ஃபு, உங்க குழந்தைலாம் எப்போ அப்பா அப்பாக்கு அடுத்து என்ன ஆகும், அவர் யார் அரெஸ்ட் பண்ணுவா, அவர் யார் கொலை பண்ணுவான்னு பயந்துட்டு தானே வாழ்வாங்க. அப்படி என்ன இந்த வேலையில ஒண்ணு உங்களுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. யாராவது அந்த மாதிரி இருக்கீங்கன்னா சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஏதோ ஸ்க்ரால் பண்ணும்போது நீங்க எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்க. நான் யார்கிட்டயும் அந்த மெசேஜ் காட்ட மாட்டேன். நீங்க எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்க. நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன். மீடியால அன்ஸ்கில்டு லேபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. படிப்பெல்லாம் தேவையே கிடையாது அதுக்கு. ஒரு நாளைக்கு thousand to thousand five hundred வரும். மாசம் ஃபுல்லா நீங்க உழைக்க ரெடினா உங்களுக்கு வந்து ஈஸியா twenty five to thirty thousand ஈஸியா உங்களால வாங்க முடியும். அதுல ஒய்ஃப் குழந்தை நல்லா வச்சுக்கலாம், அதுல உழைச்சு சாப்பிடலாம், சாப்பாடு நல்லா ஒட்டும் உடம்புல, நிம்மதியா தூக்கம் வரும் படுத்தா, ஒரு நல்ல லைஃப். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போதாதா அவங்க கஷ்டத்துல வாழ? அப்படி இன்னொருத்தரை கொலை பண்ணி அப்படி சம்பாரிச்சு என்ன பண்ண போறீங்க?
காவல்துறை இப்படி கடுமையாக சோதனை செய்யும்போது லைசன்ஸ் இருக்கா, வந்து ஆர்சி புக் இருக்கா, ஹெல்மெட் போட்டிருக்கே, அப்படி பல்வேறு விஷயங்களில் நீங்கள் சாமானிய மக்கள்கிட்ட காட்டக்கூடிய கடுமையை ஏன் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த பாதுகாப்பில் நீங்கள் ஏன் கோட்டை விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. உண்மையிலேயே அது ஒரு நியாயமான கேள்வி தான். அதாவது நீங்கள் ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுத்துருக்கீங்க, ஒரு மிகப்பெரிய செயல், பாராட்டுதலுக்குரிய விஷயம், ஒரு முன்மாதிரியான விஷயம். ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுல சாதாரண விஷயம் கிடையாது. இப்போது இருக்க நிதி நிலைமையில நல்லா செஞ்சிருக்கீங்க. அதே மாதிரி மகளிருக்கு இலவச பயண பேருந்து, அந்த பிங்க் கலர் பேருந்து விட்டுறீங்க, அதெல்லாம் ஒரு நல்ல செயல். பட் இதையெல்லாம் செய்துவிட்டு இந்த சட்டம் ஒழுங்குல ஓட்ட விட்டீங்கன்னா வந்து மக்கள் மத்தியில் ஒரு கெட்ட பேர் தான் ஏற்படும். பொதுவாக நம்முடைய தமிழகத்தில் வந்து கடைசி உள்துறை அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கா கக்கன் அவர்கள் தான். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் உள்துறை அமைச்சருங்கிறதே கிடையவே கிடையாது. எல்லாம் உள்துறை பொறுப்பை எல்லாமே முதலமைச்சர்கள் தான் வைத்திருக்காங்க. கக்கனுக்கு அப்புறம் எந்த உள்துறை அமைச்சருமே தமிழ்நாட்டில் கிடையாது. கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு வருடங்களுக்கு அப்புறம் யாருமே கிடையாது. இதுதான் நிலைமை. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இது காவல்துறைக்குன்னு ஒரு மினிஸ்டர் இருந்தார், அதாவது உள்துறை அமைச்சர் இருந்தார்னு வைங்களேன், கண்டிப்பாக அவரை கையை காமிச்சிட்டு முதல்வர் ஒதுங்கிடலாம். இதை நான் தப்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு காரணமாக நான் சொல்லலை. பட் எல்லா துறைகளையுமே வந்து ஒரு முதலமைச்சர், அதுவும் காவல்துறை அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான துறை, முதலமைச்சர் தன்னுடைய கையில் வச்சிருக்காருன்னா அதில் அதீத கவனம் செலுத்தணும். ஒரு துறையில் இவ்வளோ பொறுப்பு இருக்கும்போது தனியாக பிரித்து அதற்கென்று ஒரு உள்ள உள்துறை அமைச்சரை நியமிக்கலாம். உள்துறைக்குன்னு ஒரு அமைச்சரை போட்டு அவர் கையில் அந்த பொறுப்பை ஒப்படைத்து அவர் வந்து அதில் தனி கவனம் செலுத்துவார், அதிக ஈடுபாடு செலுத்துவார், முழு நேரத்தில் அவர் செலவிட முடியும். பட் எல்லா முக்கியத்துவம் வாய்ந்த பொறுப்புகளையும் வந்து முதல்வர் தன்னிடமே வைத்துக்கொள்வது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகார குவிப்பு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அவர்களை கவனமும் செலுத்த முடியாது. அதுக்காக முதல்வர் வந்து கவனம் செலுத்தலை அப்படின்னு நான் சொல்லலை, இன்னமும் அதீத கவனம் தேவைப்படுது. இந்த சட்டம் ஒழுங்கு அப்படிங்கும்போது மிகப்பெரிய அளவில் காவல்துறைகள் கூட நேரத்தை செலவிட வேண்டியிருக்கும். ஸோ தமிழகத்தில் உள்துறை அமைச்சர் இல்லாதது கூட ஒரு காரணமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாட்டை நமக்கு ஏற்படுத்துது. பட் முதலமைச்சரே சிறப்பாக செய்யலாம், அவராலே செய்ய முடியும், அவரால் செய்ய முடியாதுன்னு நம்ம சொல்லலை. பட் இருந்திருக்கலாமோ அப்படிங்கிறது ஒரு சஜஷனாக நம்ம சொல்கிறோம். இந்த சூழ்நிலையில் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுகவுடைய இந்த திராவிட மாடல், பெரியாரிசம், சமூக நீதி இந்த குரல்கள் வந்து ரொம்ப மேலோங்கி ஒலிக்குது. அதாவது திமுக தான் எல்லா உலகத்துக்கே முன்மாதிரியாக இருக்க மாதிரி திமுகவுடைய அடிமட்ட தொண்டர்கள் பேசிட்டு வர்றாங்க. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து தான் அதில் இருக்கக்கூடிய அந்த திட்டங்களை எல்லாம் காப்பி அடித்து தான் தற்போது இங்கிலாந்து பிரதமர் வந்து அதை காப்பி அடித்து தான் வெற்றி பெற்றிருக்கார் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்தது. ஸோ இதெல்லாம் பார்ப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேலி கூத்தான ஒரு விஷயமாக தான் இருக்குது.
நிலைமை இப்படி இருக்கும்போது இது கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும்தான் ஏதோ பெரிய அளவில் வந்து எல்லாமே நடந்த மாதிரியான ஒரு ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டதில்ல திராவிட மாடல். முதல்ல அந்த வார்த்தையை, அந்த சமூக நீதி, திராவிட மாடல் மாடல் எப்பயாவது ஒரு தடவை சொல்லிட்டு போகலாங்க. வாயை திறந்தா அதை சொல்கிறதுன்னும் போது உலகத்திலேயே தேனும்பாலும் தமிழ்நாட்டில் தான் ஓடுதுன்ற மாதிரியும், ஸ்பெயினில் வந்து எங்களை பார்த்து சிஸ்டம்ஸை காப்பி அடிக்கிறாங்க, எங்களை பார்த்து நல்ல திட்டங்களை வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க, அது நல்லதுன்றதும், கீர் ஸ்டாமர் பிரிட்டனில் ஜெயிச்சதுக்கு காரணம் அவருடைய வாக்குறுதிகளில் மதிய உணவு அப்படி இப்படிலாம் திமுக மேனிஃபெஸ்டோலேருந்து எடுத்தான்ற மாதிரியான அபத்தமான சொல்லாடல்கள் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வந்து இந்த அரசின் மீது உளவியல் ரீதியாக பலருக்கும் சப்கான்ஷியஸ் மைண்டில் ஒரு வெறுப்பை ஏற்படுத்தியிருக்கு.
திமுக அரசு இந்த சமூக நீதி, திராவிட மாடல், பெரியாரிசம் இந்த கருத்துக்கள் அதிக அளவு முக்கியத்துவம் கொடுப்பதை விட்டுவிட்டு நிர்வாக பணிகளில் கவனம் செலுத்தணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை கண்டித்து மிகப்பெரிய ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கார். மேலும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறுதிச் சடங்கு ஆரம்பம் முதல் நிறைவு வரை அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா திமுக அரசை கடுமையாக கண்டிக்கிறார். திமுக அரசு இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்கிறார். எந்த ஒரு கூட்டணி கட்சியுமே சொல்லல. கம்யூனிஸ்ட்காரங்களாம் எங்கே போனாங்கன்னே தெரியலை. கம்யூனிஸ்டுக்காரர்களாம் இதற்காக முதல்ல குரல் கொடுக்கணும். கம்யூனிஸ்ட்லாம் இந்த விஷயத்தில் வாயே திறக்கலை. கம்யூனிஸ்ட் தலைவர்கள்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியலை. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக எல்லாராலையும் பார்க்கப்படுது. தன்னுடைய எதிர்ப்பை வந்து பார்த்திங்கன்னா திருமாவளவன் தெரிவிச்சிருக்கார். அவருக்கும் அவருடைய கட்சி உறுப்பினரும் நம்முடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா தப்புனா தப்பு தான், அது யார் செஞ்சாலும் தப்பு தாங்கிற ஒரு பார்வையை வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் பதிய வைத்திருக்கிறார். விஜயுடைய பிறந்த நாளுக்கும் விஜயுடைய அரசியல் பயணத்துக்கும் முதல் முதல்ல வாழ்த்து தெரிவித்தது திமுக கூட்டணி கட்சியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய திரு தொல் திருமாவளவன் அவர்கள் தான் முதல் முதலாக வாழ்த்து தெரிவித்தார். அதை நாங்கள் இதில் பதிய வைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்கள்ட்ட நம்ம பேசும்போது என்ன பண்ணால் அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு பெரிய அளவில் வளர்ந்துட்டு வர்ற கட்சி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்கள் மத்தியில் ஒரு வளர்ந்து வரக்கூடிய கட்சி, தலைவர் வந்து மக்கள் மத்தியில் எஸ்டாப்ளிஷ்டு தலைவர். தொல் திருமாவளவன் அப்படின்னா எஸ்டாப்ளிஷ்டு, அவர் மக்கள்கிட்ட பிரசித்தி பெற்ற தலைவர். ஸோ அந்த தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு தடவையும் நம்ம இந்த எம்பிக்கு வந்து ரெண்டு எம்பி, அதே மாதிரி லோக்சபா சட்டமன்ற தேர்தலில் அஞ்சு சீட்டு ஆறு சீட்டுக்கு போய் நம்ம திமுகவோட கெஞ்ச வேண்டியிருக்கு, நமக்கும் வந்து மக்கள் மத்தியில் செல்வாக்கு ஆயிடுச்சு, நம்மளும் வந்து மக்கள்கிட்ட பிரசித்தி பெற்று விட்டோம், இனிமேல் வந்து நம்ம அது கூட போய் கேட்க வேண்டாம், நம்ம தானாகவே நிற்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க மத்தியில் ஒரு சிந்தனை வந்துருச்சு. எதுக்கு போய் நம்ம திமுக போய் கெஞ்சிக்கிட்டே இருக்கணும், இந்த இத்தனை சீட்டை கூட அத்தனை சீட்டை கூடன்னு. ஸோ அப்படி ஒரு எண்ணம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மத்தியில் வந்துட்டு அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதே நிலைப்பாட்டு தான் மனிதநேய மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஜவாஹிருல்லாவில் சமீபத்தில் அவங்க கட்சியிலையும் ஒரு மீ மீட்டிங் நடந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நிர்வாகிகளுமே இந்த மாதிரியான பேச்சை தான் எடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக அதுவும் விடுதலை சிறுத்தைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலையை தட்டி கேட்டது, கள்ளக்குறிச்சி விசச்சாராயத்திலையும் திரு தொல் திருமாவளவன் கடுமையான அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதே மாதிரி நாங்குநேரியில் தீபக் ராஜன் அவருடைய கொலையிலையும் வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு கடுமையான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். ஸோ இதெல்லாம் என்ன பார்க்குன்னா, திமுகவுடைய தவறை சரியான முறையில் அவர் சுட்டி காட்டுறாரு அப்படின்னு தான் சொல்கிறேன். அதாவது ஒரு நண்பன் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, தவறு செய்யும்போது சுட்டி காட்டுபவனாக இருக்கணும். அவர் தான் ஒரு சரியான நண்பனாக இருக்க முடியும், ஒரு கூட்டணி கட்சியோட இருக்கணும். ஸோ அந்த வேலையை எனக்கு தெரிஞ்சு திரு தொல் திருமாவளவன் அவர்கள் சரியாக செய்கிறார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். மேலும் இந்த தொல் திருமாவளவனுடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிராடராக போகுது. ஒரு கட்சியை சார்ந்திருக்காமல் நம்ம கட்சியும் வளர்ந்துருச்சு, கட்சியில் இருக்கக்கூடிய அடுத்த தொண்டர்கள் இருக்காங்களே, இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்ட தலைவர், அவர்களையும் வளர்த்து விடணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அந்த கட்சி வளர்ந்து விட்டது. சூழ்நிலைங்கிறத அந்த கட்சி வளர்ந்துருச்சு, அடுத்தவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கும்போது இந்த இரண்டு சீட் சீட்டு மூணு சீட்டு அஞ்சு சீட்டு பத்து சீட்டு சட்டமன்ற தேர்தலுக்காக போய் தொங்கிட்டு இருக்க விட தனியாக போட்டியிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஸோ இந்த போக்கு, அதாவது திமுக அரசுடைய இந்த போக்கு தொடர்ந்தால் விடுதலை சிறுத்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணியை விட்டு விலகி விஜய் கூட்டணியில் கூட இணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அரசியலில் வந்து எதுவுமே நிரந்தரம் கிடையாது, மாற்றம் ஒன்றே மாறாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அரசியலில் எது வேண்டாலும் நடக்கலாம், பாலிடிக்ஸ்னா தான். திமுகவுடைய இந்த போக்கு, அதாவது சரியாக கண்டுகொள்ளாமல் செல்லக்கூடிய இந்த போக்கு தொடர்ந்தால் கூட்டணி கட்சிகள் நெல்லிக்காய் மூட்டை மூலம் சிதறி மாற்றுக் கட்சியின் கூடாரத்துக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.